கத்திரிக்காய் பொடி கறியும்.
இது வந்து சப்பாத்திக்கோ பிரியாணிக்கோ ஒரு கத்திரிக்காய் பச்சடி மாதிரி இது வந்து கத்திரிக்காய் பொடி கறி செமையாக இருக்குன்னா நல்ல ஒரு காம்பினேஷன்.
பொடி பசங்கள்லேருந்து பொடி போடுற தாத்தா வரையும் சாப்பிட்லாம்.
பா
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
வழக்கமாக இந்த கோழிக்கறி பிரியாணியோ ஆட்டுக்கறி பிரியாணியோ இல்லை சைவ பிரியாணியோ எல்லாம் செஞ்சு இந்த ரோட்டோர உணவு கஷ்டப்படுற மக்கள், கடவுளின் குழந்தைகள், முதியோர் இல்லம் இந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது நம்ம ஸ்பெஷலாக எள்ளு வேர்க்கடலை போட்டு கத்திரிக்காய் கொடுக்குறது வழக்கம். ஆனால் இன்றைக்கி என்ன ஸ்பெஷலாக கொடுக்க போகிறோன்னா பொடி கத்திரிக்காய். பொடி கத்திரிக்காய்னா பொடி கத்திரிக்காய் கிடையாதுங்க, பொடி கத்திரிக்காய் கறி.
அதுக்கு ஒரு அரவை பொடி இருக்குன்னா அந்த அரவை பொடி தான் இதுக்கு ஹைலைட்டு.
ஆட்டுக்கறியில் பொடிக்கறி ப பண்ணி சாப்பிட்ருக்கோம், சிக்கனில் பொடிக்கறி பண்ணி சாப்பிட்ருக்கோம், நேராக பொடி பொடியாக வெறுக்கி காடைக்கறியும் சாப்பிட்ருக்கோம். ஆனால் இது எந்த மாதிரி கறியாக இருக்குன்னு கேட்டோம்.
அந்த மாதிரி இருக்காதுன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான பொடி கறி, நல்ல ஒரு திக்காக வரும். சப்பாத்திக்கோ இல்லைன்னா நம்ம பிரியாணி செய்கிறோம் தெரியுமா, பிரியாணிக்கு ஒரு கத்திரிக்காய் பச்சடி மாதிரி இது வந்து கத்திரிக்காய் பொடி கறி செமையாக இருக்குன்னா நல்ல ஒரு காம்பினேஷன்.
எதுக்காக நாங்கள் இந்த பொடிக்கறி எடுத்துருக்கோம்னா, வழக்கமாக நம்ம எள்ளு வேர்க்கடலை கத்திரிக்காவோ இல்லை தால்ச்சாவோ இல்லாமல் இந்த மாதிரி வர புதுசாக வர கெஸ்ட்டுகளுக்கு புது உணவாக செஞ்சு கொடுக்கறதுக்காக தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவை எடுத்திருக்கோம்.
இன்னைக்கு என்ன விருந்து வைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, தயிர் பச்சடி, அவிச்ச முட்டை, அது கூட இன்னைக்கு ஸ்பெஷலான கத்திரிக்காய் பொடி கறி.
பொடிக்கறி
நான் அது கூட கேசரி, வாட்டர் பாட்டில் எப்பயும் வழக்கம் போல் வாழை இலையில் மடித்து துணி பையில் போட்டு சிறப்பான முறையில் கொண்டு கொடுக்க போகிறேன்.
ஏழை எளிய மக்களுக்கும் முதியோர் இல்லத்தில் ஒரு இருபது பேரும் கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
இவ்வளோ விருந்தும் எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா, திருமதி எம் அனிதா அவர்களின் பிறந்த நாளுக்காக அவருக்காக வாழ்த்தி உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தோம்னா, கணவர் முரளி, அப்பா வீரமுத்து, அம்மா மீனாட்சி, மாமா மணி, அத்தை லோகநாயகி, அண்ணன் வினோத் சதீஷ், அக்கா அருள் செல்வி. அவங்க அண்ணன் அன்னிக்காக ஸ்பெஷலாக உணவு கொடுப்பவர் யாருன்னு பார்த்தோம்னா மேகநாதன் அவர்கள் செங்கல்பட்டுலேருந்து விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்கண்ணா. இன்னைக்கு சிறப்பான முறையில் நம்மளுடைய கத்திரிக்காய் பொடிக்கறியோடு கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
இன்று பிறந்தநாள் காணும் அந்த அக்கா இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று நூறாண்டு காலம் வாழணும், இன்னும் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் உதவணும்னு கற்றது கையில் குடும்பத்தின் சார்பாகவும், இன்னைக்கு பசியார போகிற முதியோர்கள் சார்பாகவும், ரோட்டோரம் கஷ்டப்படுற ஏழை மக்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களும்
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும்
நன்றிகளையும்
நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தெரிவித்துக் கொள்கிறோம்,
தெரிவித்துக் கொள்கிறோம். நான் இன்று பிறந்தநாள் காணும் திருமதி அனிதா அவர்களும் முரளி அவர்களும் காரியத்தை நினைச்சு இந்த விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னா, அந்த நம்ம எல்லாருமே அந்த காரியம் சீக்கிரம் வெற்றி பெற்று அந்த காரியத்துக்காகவே இன்னும் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் உதவணும் என்று அந்த இறைவனை ஸ்பெஷலாக பிரார்த்திக்கிறோம்.
பிரார்த்திக்கிறோம்.
சைவ பிரியர்களுக்காகவே பொடிக்கறி ஸ்பெஷலாக கொண்டு வந்தோம். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாண்ணா. பொடியை நறுக்கி வச்ச கத்திரிக்காய், செக்கெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய், கடு உளுந்து கலப்பு, வர மிளகா, மிளகு, வெட்டி வச்ச பச்சை மிளகா, இஞ்சி அரவை, பூண்டு அரவை, தக்காளி பழம், வெட்டி வச்ச பெரிய வெங்காயம், தனியாத்தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, சீரகம், சோம்பு, கரிசக்காட்டு மல்லி, கல் உப்பு.
இப்போ தேவையான பொருட்கள்லாம் பார்த்துருப்பாங்க. இதுதான் கத்திரிக்காய் பொடிக்கறிக்கு தேவையான பொருட்கள். இப்போ அடுத்த செய்முறையை போய் பார்க்கலாம்.
செய்முறை ஒருத்தர் பண்ணின்னு இருக்கிற அந்த செய்முறையை முதல்ல பார்த்துட்டு வந்துடுவோம்.
பாருங்க, அது ஏ
என்னப்பா பண்ணுறீங்க தம்பி?
என்னப்பா ஒன்று மூணு அஞ்சு அப்படியே மூணு கோடு கிழிச்சிருக்கீங்க.
நம்ம வண்டி கீர் பாக்ஸ்ண்ணா.
ஓ கியர் பா ஆ ஆமாம் கியர் பாக்ஸு.
இல்லை, மிஸ்ஸிங் இருக்கிறத கண்டுபிடிங்க.
நான் உடனே கியர் பாக்ஸுன்னு கண்டுபிடிச்சோன்னு கடுப்பாயிட்டியா? இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எழுதி ஒரே வார்த்தை முடிச்சு விட்டாங்க.
இல்லைண்ணா.
அதான் மிஸ்ஸிங் என்ன?
ஒன்றுக்கு அடுத்து கீழே ரெண்டு இருக்குது, மேலே மூணு இருக்குது, கீழே நாலு இருக்குது, மேலே அஞ்சு இருக்குது, கீழே ஆறு வரணும்.
நாலு இருக்கு, கீழே ஆறு வரணும்.
அதான் என்ன ஆறு?
ஆறு சிக்ஸ்
என்னோட எழுத்துல ஃபர்ஸ்ட் வருது பார்த்தீங்களா இங்கிலீஷில் அந்த ஆறு.
ஆறு. ஓ
ஆறு அது ஆறு, அதான் எந்த ஆறுன்னு கேட்டேனே.
அது வந்து
ரிவர்ஸ் கியராரா?
ரிவர்ஸ் கியரா?
அதை ஃபஸ்ட்டு முடிச்சு விட்டாங்களே இல்லையா?
ரிவர்ஸ்.
ஐயோ,
அது என்னன்னு பார்த்தோம்னா ரிவர்ஸ் கியருக்கு வரக்கூடியது அந்த ஆறு.
ஆறு
அதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு.
ஆறு அந்த ஆறு எழுதி காட்டுங்க.
அந்த ஆறு எழுதுங்க.
இது வந்து ரிபேஷ் ஆறுண்ணா, போட்டது வந்து கோளாறுண்ணா.
ம்
அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லினா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோம்பு, அதே ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீரகம். இதுதானே இதுக்கு வந்து ஒரு அரவை மசாலா. இதை அரைச்சிட்டு வரணும். இதை அரைச்சிட்டு வந்த பிறகு நம்ம செய்முறையை ஆரம்பிப்போம். கத்திரிக்காய் பொடி கறிக்கு வந்து ஒரு நூறு எம்எல் எண்ணெய்னா, செக்கெண்ணெய், சுத்தமான கடல் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு கலப்பு, இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு. ஆமாண்ணா,
அடுத்து ஒரு ரெண்டு வரமிளகாயை ரெண்டு ரெண்டாக கிள்ளிக்கோங்க. இல்லை குண்டு மிளகாய் இருந்தால் ஒரு ஆறுலேருந்து ஏழு குண்டு மிளகாய், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு நூறு கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்திருக்குண்ணே. இந்த நேரத்தில் பெரிய கத்திரிக்காவை பொடியாக வெட்டி சேர்த்துக்கிறோம். இந்த நேரத்தில் நம்மளுக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டு நல்லா கலந்து விட்டோம்னா கத்திரிக்காய் நம்மளுக்கு வேண்டுற அளவுக்கு நல்லா குழஞ்சி வந்துடும். கீழே உள்ள கத்திரிக்காவும் மேலே உள்ள கத்திரிக்காவும் நம்மளுக்கு ஈக்குவலாக வேகணும். அப்படி இல்லாட்டினா கீழே உள்ளது வெந்துடும், மேலே உள்ளது அவ்வளோ சீக்கிரம் வேகாது. நம்ம கலக்கி விட்டு கலக்கி விட்டு வந்தாலும் ஒன்று குழஞ்சிருக்கும், ஒன்று முழுசாக இருக்கும்.
சூப்பர், அருமையாக வெந்து வருதுன்னா இதே மாதிரி எல்லாமே வெந்து வரும்போது மசாலா சேர்த்துக்க போகிறோம்.
வா,
ஆ அருமையா.
செம்ம செம்ம செம்ம
ஒரு இருபது கிராம் பூண்டு, ஒரு இருபது கிராம் இஞ்சி,
இருக்குங்க.
இருபது கிராம் இஞ்சி.
ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள். இப்போ நம்ம அரைவைக்கு கொடுத்தா தெரியுமா, சீரகம், சோம்பு, மல்லி. இப்போ இந்த நேரத்தில் சேர்த்துக்க போகிறோண்ணா.
வாசனை கூட்டுறீங்க.
ஆமாண்ணா, இதுக்கு இதே தான் வாசனை. ஒரு ரெண்டு தக்காளி இந்த மாதிரி பொடியாக வெட்டி சேர்த்துக்க போகிறோண்ணா.
தக்காளி கொஞ்சம் கொஞ்சம் உடனே அடுத்த பொருளை பார்க்கலாமா?
ஆமாண்ணா. ஒரு டம்ளர் அளவு தண்ணியை ஊற்றி நல்லா கொழிய வச்சுக்க போகிறோண்ணா. ஒரு கைப்பிடி அளவு மல்லிண்ணா, மல்லியை சேர்த்து முடிச்சுக்கிறோண்ணா.
மனம் மணக்கும் கத்திரிக்காய் பொடிக்கறி தயாராகிருச்சு.
முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு செமையாக இருக்குண்ணே.
வாவ், வேற மாதிரி எடுத்துருக்கேப்பா.
ஆமாண்ணே, பார்த்தீங்களா பாருண்ணே, ஒரு கறி கூட உடையாம அப்படியே எடுத்துருக்கண்ணே.
சிறப்பு. துளசி பொன்னியில் எடுத்துருக்கோம். அதுவும்
அது துளசி பொன்னி
அருமையான சிக்கன் பிரியாணி, கத்திரிக்காய் பொடி கறி.
பொடிக்கறி
ஒரு புடி புடிங்க.
உண்மையிலுமே செம்மையாக இருக்காங்க பாருண்ணா, எப்படி குழையுது எல்லாமே. பிரியாணியோட சாப்பிடும் போது மட்டும் இதோட சுவை இருக்குது தெரியுமாண்ணே, சான்ஸ் இல்லைண்ணே. கத்திரிக்காய் சாப்பிடாதவங்க கூட இதை சாப்பிட தூண்டனே, அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவரில் வந்திருக்கண்ணே இந்த பொடி கத்திரிக்காய். அதை அரைச்சி ஊற்றோம் தெரியுமா, சோம்பும் சீரகம் மல்லி இதோட மனம் அல்டிமேட்டாக இருக்குண்ணா.
நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருப்போம்னா, வழக்கமாக பிரியாணிக்கு செய்கிற கத்திரிக்காய் மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி பொடி கத்திரிக்காய் செஞ்சு சாப்பிட்றது சும்மா ஒரு வித்தியாசமான சுவையை கொடுக்குது. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம செய்கிற பிரியா கத்திரிக்காய்க்கு வந்து புளி சேர்ப்போம். ஆனால் இந்த பொடி கத்திரிக்காய்க்கு அந்த புளிப்பே இல்லாமல் பிரியாணிக்கு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி அந்த கத்திரிக்காய்க்கு பார்த்தோம்னா எள்ளு வறுக்கல போட்டால் தான் திக்னஸ் கிடைக்கும். ஆனால் இந்த கத்திரிக்காய் பொடி கறிக்கு அந்த எள்ளு வறுக்கலே இல்லாமல் நல்ல ஒரு திக்காக பிரியா பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி ஒரு சுவை இருக்குது. அரைச்சி போட்ட அந்த ஜீரகம், சோம்பு இதெல்லாம் நார்மலாக பார்த்தா வறுத்து போடுவாங்க. அந்த வறுத்து போடாமல் பச்சையாக போட்டது கிரேவி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி சும்மா சூப்பரான ஒரு சைட் டிஷ்னா.
டேஸ்ட் நல்லா இருக்குண்ணா. பொடி பசங்கள்லேருந்து பொடி போடுற தாத்தா வரைக்கும் சாப்பிட்லாம்.
பா
இப்போ சகோதரி அனிதா அவங்களுடைய பிறந்த நாளுக்காக பிறந்தநாள் விருந்து ஸ்பெஷலாக மக்களுக்கு காணொலியாக கத்திரிக்காய் பொடிக்கறியோட ஃபுல்லாகவே தயார் பண்ணிச்சுன்னா இப்போ ரோட்டோர உணவு கஷ்டப்படுற மக்களுக்கும் முதியோர் இல்லத்துக்கும் கொண்டு போயிட்டு சிறப்பான முறையில் கொடுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் அவங்க முகத்தில் சந்தோஷத்தை.
ஆமாண்ணா.
போலாமா?
கத்திரிக்காய் பொடி கறி.
பொடிக்கறி போடுறீங்களா?
ஆமாண்ணா. நல்லா தயிரில் அப்படியே ஊற வச்சு கொடுத்துருக்கோண்ணா, வெங்காயமே தெரியாமல்.
ம். என்ன தம்பி பார்சல் போட ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஆமாண்ணே.
நல்லா இலையில தண்ணி தெளித்து கழுவி வச்சிருக்கீங்க போல இருக்க. மணமணக்கும் பிரியாணி ஹோட்டலில் கூட இந்த மாதிரி கிடைக்காது.
ஆமாண்ணே. பொன்னி அரிசி பிரியாணிண்ணே.
ஒரு முட்டை
ஆமாண்ணே. அப்படியே மடிச்சு.
இல்லாத மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்குறோம்.
ஆமாண்ணே.
என்ன அப்பா பார்சல் போட்டுட்ருக்கீங்களா? ஓகேப்பா. என்னென்ன இருக்குன்னு பார்த்துலாமா?
வாழை எல்லாம் மடிச்ச பிரியாணிண்ணா.
வாழை இலை,
ஆமாண்ணா.
பொடிக்கறி,
பொடிக்கறி, கேசரி, தயிர் பச்சடி,
கேசரி, ஓகே,
ஒரு தண்ணி பாட்டில்.
ஒரு தண்ணி பாட்டில் வெயிலுக்கு ஏற்ற.
ஆமாண்ணா.
ஓகே, போகலாமா?
இப்படியே பார்க்க பண்ணி பார்சலோட சேர்த்து கொண்டு போய் கொடுக்க போகிறோண்ணா. திரு முரளி அவர்கள், திருமதி அனிதா அவங்க நினைத்த காரியம் வெற்றிகரமாக நிறைவேறணும் என்று இந்த முதியோர் இல்லத்தின் சார்பாகவும் katrathukaialavu குடும்பம் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம். முதல்ல நம்ம முதியோர் இல்லத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். என்னென்ன கொண்டு வந்திருக்கோம் பாப்போமா? பொன்னி அரிசி தம் சிக்கன் பிரியாணினா, தயிர் பச்சடினா, நம்ம ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி, அவிச்ச முட்டை, இன்னைக்கு ஸ்பெஷல் கத்திரிக்காய் பொடிக்கறினா.
எல்லாமே வச்சு வச்சுங்களா தட்டில்? ஓகே,
ஐயா திரு முரளி, திருமதி அனிதா அவங்க வந்து இந்த உணவு உங்ககிட்ட கொடுக்க சொல்லியிருக்காங்க ஐயா.
நினைத்து நடக்கும். வாழ்த்துக்கள்.
நன்றிங்க, நன்றி. திரு முரளி, திருமதி அனிதா அவங்க ஒரு காரியத்துக்காக இந்த உணவு கொடுத்துருக்காங்க.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா, நன்றி நன்றி.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
சிக்கன் பிரியாணி, முட்டை எல்லாம் இருக்குமா? திருமதி அனிதா அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
அவங்க நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும்.
ஐயா, திருமதி அனிதா அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
அப்படியா? சரிங்க சரிங்க. பிறந்தநாள் வாழ்த்து.
அம்மா, திருமதி அனிதா அவங்களோட பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்காங்கம்மா, செங்கல்பட்டுலேருந்து.
சரி, நல்லா இருக்கட்டும். நல்லா நூறு வயசுக்கு நல்லா இருக்கட்டும். என்ன சாரியும் நல்லா வெற்றி அடையட்டும்.
ஆ, நினச்ச காரியம் வெற்றி அடையுன்னு சொல்கிறீங்க. பாட்டி, சாப்பாடு நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு.
சாப்பாடு நல்லா இருக்கா பாட்டி? திருமதி அனிதா அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க செங்கல்பட்டுலேருந்து. சாப்பாடு நல்லா இருக்குங்களாம்மா?
ஆ, நல்லா இருக்கு.
திருமதி அனிதா அவங்களோட பிறந்த நாளுக்காக உணவு கொடுத்துருக்காங்க.
முதியோர் இல்லத்துக்கு என்ன காரியம் முடியணும்னு நினச்சி கொடுத்தாங்களோ அந்த காரியம் நல்ல விதமாக முடியும்.
நன்றிங்க, ரொம்ப நன்றி. ஐயா, பிரியாணி எப்படி இருக்குங்க? நல்லா இருக்குங்களா? திருமதி அனிதா அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்கம்மா.
ஆண்டவர் நல்லா இருக்கணும், ஏசப்பா அவங்க அவங்க மக்கள்லாம் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா கையெழுத்து கொடுக்கணும்.
ஏசப்பா வண்டியில் கொண்டு எந்த மக்கள் நல்லா இருந்து எல்லாம் செஞ்சு கொடுத்து அந்த மக்கள் சிறப்பாக இருக்கணும்.
நன்றிங்க. சிக்கன் பிரியாணி ஐயா சாப்பிடுங்க.
ஒருத்தர் வருவாங்களா, அவங்களுக்கு நம்ம சாப்பாடு வச்சுட்டு போகிறோம்.
சிக்கன் பிரியாணி இருக்கியா? சாப்பிடுங்க. ஆ, சிக்கன் பிரியாணி இருக்குண்ணா. அது திருமதி அனிதா அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
அனிதாக்காவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
திருமதி அனிதா அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்கம்மா.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள், நல்லா இருக்கணும், நன்றி.
திருமதி அனிதா அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்கம்மா. ஐயா, திருமதி அனிதா அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க, செங்கல்பட்டுலேருந்து.
கடவுளை நல்லா இருக்கணும்.
சிக்கன் பிரியாணி இருக்குது. திருமதி அனிதா அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. அனிதா அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. ஐயா,
அனிதா மேடம் கா பர்த்டே, ठीक है. திருமதி அனிதா அவங்க பிறந்த நாளுக்காக முரளி அண்ணன் அவங்க கொடுக்க சொல்லியிருக்காருன்னு.
Happy birthday.
நல்லா வெற்றியாகவும் நல்லதாக நடக்கும், எந்த குறை இல்லாமல் நல்லா இருப்பாங்க.
நான் இன்னைக்கு மக்கள் பார்த்துருப்பாங்க எப்படி ஒரு வித்தியாசமான கத்திரிக்காய் பொடிக்கறி செய்கிறதுன்ட்டும், இன்னைக்கு கஷ்டப்படுற ஏழை மக்கள்லாம் எவ்வளோ சந்தோஷமாக உணவு வாங்கினாங்கன்ட்டும். இந்த சந்தோஷத்துக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தோம்னா எம் அனிதா அந்த சகோதரியோட பிறந்த நாளுக்காக, இந்த பிறந்த நாளுக்காக மட்டும் இல்லாமல் சகோதரி அனிதா மற்றும் முரளி அவங்க ஒரு காரியத்தை நினைச்சு இந்த உணவு கொடுக்க சொன்னாங்க. நம்மளும் அந்த காரியத்தை நினைச்சு உணவு கொடுத்துருக்கோம். அந்த காரியம் சீக்கிரம் வெற்றி பெறணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியான ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவருக்காக வாழ்த்தி உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தோம்னா கணவர் முரளி, அப்பா வீரமுத்து, அம்மா மீனாட்சி, மாமா மணி, அத்தை லோகநாயகி, அண்ணன் வினோத் சதீஷ், அக்கா அருள் செல்வி. அவங்க அண்ணன் அன்னிக்காக ஸ்பெஷலாக உணவு கொடுப்பவர் யாருன்னு பார்த்தோம்னா மேகநாதன் அவர்கள் செங்கல்பட்டுலேருந்து விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்கண்ணா.
நீங்களும் இதே மாதிரி உதவிங்க செய்யணும்னா கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது சமையல்கள் எல்லாம் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லயும் பேஜ் இருக்கு, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லயும் பேஜ் இருக்கு, பேஜ் நேம் கட்டுறது katrathukaialavu பாண்டி. இந்த பேஜையை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இத்துடன் விடைபெறுவது உங்கள் katrathukaialavu குடும்பம். பாய்.